வந்தியத்தேவரின் வீரம், பேசும் மொழி, உடல் மொழி ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது பலர் அவர் பாண்டிய நாட்டை சார்ந்தவர் என்றும் பாண்டியர்களின் முக்கியமான படைத்தளபதியாக வந்தியத்தேவன் விளங்கினார் என்றும் பாண்டிய மன்னர்களில் சிறந்து விளங்கிய வீரபாண்டிய மன்னனை சோழ மன்னர்கள் தலையை கொய்த காரணத்தினால் சோழர்களை பழிவாங்க பாண்டிய நாட்டிலிருந்து சோழ நாட்டுக்குள் புகுந்த ஒரு ராஜ தந்திரிதான் வந்தியத்தேவனாக இருக்கக்கூடும் என்ற சிலர் கருத்து நிலவுகின்றது. சோழர்களை பழிவாங்க வேவு பார்க்க வந்த வந்தியத்தேவன் ராஜராஜனின் சகோதரி மீது காதல் வயப்பட்டு அவர் சோழர்களை பழிவாங்கும் எண்ணத்தை விட்டு அவர்களோடு நண்பராக பழகியதாகவும் பின்னர் வந்தியத்தேவருக்கே ராஜராஜனின் சகோதரியை திருமணம் செய்து வைத்து அவருக்கு ஒரு தனி நாடு சீதனமாக கொடுக்கப்பட்டது என்றும் கூறப்படுகின்றது. அவ்வாறு கொடுக்கப்பட்ட சோழ பேரரசில் உள்ள ஒரு நாடுதான் வல்லரையர் நாடு என்றும் அந்த நாட்டின் மன்னராக வந்தியத்தேவன் ஆக்கப்பட்டார் என்றும் சிலர் கூறுகின்றார்கள். இந்த வரலாறை வைத்து பார்க்கும்போது வந்தியத்தேவர் பாண்டிய நாட்டை சார்ந்தவர் என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. ஆனால் பல வரலாற்று ஆசிரியர்கள் அவர் சோழ நாட்டுக்குள் நுழையும் வரை உள்ள கதைகளை விட்டுவிட்டு நுழைந்த பிறகு உள்ள கதைகளைத்தான் எழுதியிருக்கின்றார்கள். அதனால் பூர்வீகம் பற்றிய குழப்பமான கதைகள் வந்தியத்தேவன் பற்றி நிறைய இருக்கின்றன. ஆனால் அவருடைய உண்மையான பூர்வீகம் பாண்டிய நாடு என்பது நமக்கு சில நூல்களை வைத்து பார்க்கும்போது புலப்படுகின்றது. பல நூல்களில் எழுதப்பட்டுள்ள குழப்பங்களும் நம்மளை வந்தியத்தேவர் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவராக இருக்கக்கூடும் என்று ஒரு தெளிவு நமக்குள் பிறக்கின்றது. இவ்வாறு வந்தியத்தேவனின் தோற்றம் பற்றி பல்வேறு விவாதங்கள், கருத்துக்கள் இருந்தாலும் பொன்னியின் செல்வன் ஆசிரியர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்தியத்தேவனை வாணர் குலத்தைச் சார்ந்த வீரன் எனவும் இவர்கள் வாணர் பேரரசு மகதை மண்டலத்தை சார்ந்தவர் எனவும் தன் நாவல் பொன்னியின் செல்வனில் குறிப்பிடுகின்றார். ஆனால் பொன்னியின் செல்வன் நூல் என்பது வாழ்ந்த பலருடைய வரலாற்றை கற்பனையாக எழுதப்பட்டது என்பது உண்மை. அது உண்மையான வரலாறு அல்ல. நடந்த சம்பவங்களில் நிறைய கற்பனைகள் புனையப்பட்டுள்ளன. அவ்வாறு புனையப்பட்ட வரலாறையும் காணலாம். ராஜராஜனின் அக்காள் குந்தவை வல்லவராயர் வந்தியத்தேவரை மணந்தாள். கல்வெட்டுகள் குந்தவையை ஆழ்வார் பராந்தகன் குந்தவை பிராட்டியார் என்றும் பொன் மாளிகை துஞ்சன தேவரின் புதல்வி என்றும் குறிப்பிடுகின்றன. தன் தமக்கையிடத்தில் ராஜராஜன் பெரும் மதிப்பு வைத்திருந்தான். தான் எழுப்பிய தஞ்சை பெரிய கோவிலுக்கு தன் தமக்கை கொடுத்தவற்றை நடு விமானத்தின் கல் மீது தான் கொடுத்தவற்றை பற்றி வரைந்துள்ள இடத்திற்கு அருகிலேயே வரைய செய்ததோடு தன் மனைவிமார்களும் அதிகாரிகளும் கொடுத்தவற்றை சுற்றியுள்ள பிறைகளிலும் தூண்களிலும் பொறுக்கி செய்தான். வந்தியத்தேவனது பெயரை தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டுகளில் காண முடிகிறது. அவர் முதலாம் ராஜராஜனின் சகோதரி குந்தவியின் கணவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இவ்வாறு சில வரலாற்று ஆதாரங்கள் இடையிடையே வந்தியத்தேவனை பற்றி கூறுகிறத தவிர அவர் தந்தையார், தாயார் யார், எந்த ஊரில் பிறந்தார், எந்த நாட்டை சேர்ந்தவர் என்பதை பற்றி தெளிவான கூற்றுக்கள் இல்லை. வந்தியத்தேவனை கதை பாத்திரமாக கொண்டு வெளிவந்த பல நூல்கள் உள்ளன. பொன்னியின் செல்வனில் கல்கி வந்தியத்தேவனை கதை மாந்தராக கொண்டு கல்கியின் பொன்னியின் செல்வன் புதினத்திலும் முக்கிய இடம்பெற்றுள்ளார். வந்தியத்தேவனின் கதாபாத்திரமே பொன்னியின் செல்வன் கதையின் கதாநாயகனாக உருவாக்கப்பட்டுள்ளது. முதல் பாகத்திலிருந்து இறுதி பாகம் வரை வந்தியத்தேவனை சுற்றிய கதை நகர்வதை காண முடிகிறது. இன்னும் பல நூல்கள் வந்தியத்தேவன் பற்றி கூறுகின்றன. வந்தியத்தேவன் வாள், நந்திபுரத்து நாயகி, இது இரண்டுமே விக்கிரமன் எழுதியது. வேங்கையின் மைந்தன் அகிலன் எழுதியது. உடையார் பாலகுமாரன் எழுதியது போன்ற நூல்களும் வந்தியத்தேவன் வரலாறு பற்றி சில கருத்துக்களை கூறுகின்றன. பொன்னியின் செல்வன் என்பது கல்கி எழுதிய புகழ்பெற்ற வரலாற்றில் உள்ள பல உண்மை கதாபாத்திரங்களையும் சில கற்பனை கதாபாத்திரங்களை வைத்து கற்பனையாக உருவாக்கிய தமிழ் நாவலாகும். 1950 முதல் 1955ஆம் ஆண்டு வரை கல்கி வார இதழில் தொடர்கதையாக வெளியிடப்பட்டது. இந்த புதினத்துக்கு கிடைத்த மக்கள் ஆதரவு காரணமாக தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் இதே புதினத்தை கல்கி இதழ் தொடராக வெளியிட்டது. தவிர தனி நூலாகவும் வெளியிடப்பட்டு பல பதிப்புகளை கண்டுள்ளது. கிபி 1000ஆம் ஆண்டு வாக்கில் இருந்த சோழ பேரரசை அடிப்படையாக கொண்டு இந்த வரலாற்று புதினம் எழுதப்பட்டிருக்கிறது. பொன்னியின் செல்வன் பல்வேறு நாடக குழுக்களால் நாடகமாகவும் அரங்கேறப்பட்டுள்ளது. இந்த நாவல் புது வெள்ளம், சுழல் காற்று, கொலைவாள், மணிமகுடம், தியாக சிகரம் என 5 பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 293க்கும் மேற்பட்ட அத்தியாயங்களை கொண்டது. விஜயாலய சோழன் பல்லவர்களும் பாண்டியர்களும் பலமாக இருந்த காலத்தில் அவர்களை வென்று சோழர்களின் பொற்கால ஆட்சியை தோற்றுவித்த பெருமைக்குரியவர். அவருடைய மகன் ஆதித்த கரிகால் சோழனும் பல்லவர்களையும் கொங்கு நாட்டையும் வென்று விஜயாலய சோழன் தோற்றுவித்த சோழர் பேரரசை விரிவாக்கினார். அவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஆதித்த சோழனின் மகன் முதலாம் பராந்தக சோழன் கிபி 907 முதல் 955 வரை ஈழத்திலும் பாண்டிய நாட்டிலும் பெற்ற வெற்றிகளே பிற்கால சோழ மன்னர்களின் புகழ் பெற்றவர்கள் ராஜராஜ சோழனுக்கு, ராஜேந்திர சோழனுக்கும் முதலாம் குலோத்துங்க சோழனுக்கும் சோழ சாம்ராஜ்யத்தை தென்னிந்தியாவின் முதல் பேரரசை விரிவுபடுத்த பெரிதும் உதவியது. முதலாம் பராந்தக சோழன் தன்னுடைய இறப்புக்கு முன்னால் பெற்ற வெற்றிகளையும் அதனால் விரிவடைந்த சோழ சாம்ராஜ்யம் பற்றி விவரங்களும் தெளிவாக கல்வெட்டுகள் மூலம் கிடைக்கின்றன. முதலாம் பராந்தக சோழனின் ஆட்சி காலத்தின் இறுதியில் மூன்றாம் கிருட்டிணன் தலைமையிலான ராஷ்டிரகூடரான போரில் சோழ இளவரசர் ராசா ஆதித்தன் தக்கோலத்தில் இறந்ததோடு மட்டுமல்லாது தொண்டை நாட்டையும் ராட்டிரகூட தங்கள் ஆதிக்கத்தின் கொண்டு வந்தனர். இதன் காரணமாக சோழர்களின் அரசின் வட எல்லை தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி அளவிலே நின்றது. இந்த காலகட்டத்துக்கு பிறகு சோழ மன்னர்கள் 5 பேரின் பெயர்கள் தெளிவாக கிடைக்கின்றன. ஆனால் அவர்களது ஆட்சி காலம், அவர்களை பற்றிய குறிப்புகள் தெளிவாக இல்லை. கண்டராதித்தர், அரிஞ்சய சோழர், இரண்டாம் பராந்தக சோழர், ஆதித்த கரிகாலன், மதுராந்தக சோழர் ஆகிய 5 பேரே அந்த சோழ அரசர்கள். இதில் மதுராந்தக சோழர் என்னும் உத்தம சோழர், அவரை பற்றிய வரலாறுகள் மட்டும் கிடைக்கிறது. இதில் ஆதித்த கரிகாலன் ராட்டிரகூடர்கள் முதலாம் பராந்தகனின் கடைசி காலத்தில் கைப்பற்றிய தொண்டை மண்டலத்தை மீண்டும் போரிட்டு கைப்பற்றினார்கள் என்று தெரிகிறது. இரண்டாம் பராந்தக சோழனின் இறப்புக்கும் பின்னோ அல்லது ஆதித்த கரிகாலனின் இறப்புக்கும் பின்னோ சோழ நாட்டில் அடுத்த பட்டத்திற்கான மன்னனை தேர்ந்தெடுப்பதில் குழப்பம் இருந்திருக்கிறது. ஆதித்த கரிகாலன் கடம்பூரில் கொல்லப்பட்டு இடம் தற்போது மேல கடம்பூர் என அழைக்கப்படுகிறது. அதாவது காட்டு மன்னார் கோவில் அருகில் அது இருக்கிறது. திருவேலங்காட்டு செப்பேடுகள் இது பற்றிய வரலாறுகளை கூறுகின்றது. விண்ணுலகுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையால் ஆதித்தன் மறைந்தான். கலியின் வல்லமையால் ஏற்பட்ட காரிருளை போக்க அருள்மொழிவர்மனை அரசனாக்குமாறு அவருடைய குடிமக்கள் வேண்டினர். ஆனால் சத்திரிய தர்மத்தை நன்கு அறிந்த அருண்மொழி அரச பதவியை விரும்பவில்லை என்று கூறிவிட்டான். தன்னுடைய சிற்றப்பன் அந்த அரச பதவியை விரும்புவதை உணர்ந்ததால் தன் சிற்றப்பன் ஆசை தீர அரசனாக இருக்கட்டும் என்று அருண்மொழி அரச பதவியை மறுத்துவிட்டான் என்று தெரிவிக்கின்றனர். இது சோழ பேரரசில் நடந்த வரலாறு. இந்த காலகட்டத்தை தான் கல்கி தன்னுடைய பொன்னியின் செல்வன் வரலாற்று புதினத்துக்கான கதைக்களமாக தேர்ந்தெடுத்தார். பொன்னியின் செல்வன் என்பது ராஜராஜ சோழனுக்கு வழங்கப்பட்ட பட்ட பெயர்களில் ஒன்று. அருண்மொழி வர்மனுடைய பெயராக கல்வெட்டில் காணப்படுவது ராஜகேசரிவர்மன் அல்லது மும்முடி சோழர் தேவன் என்பது. பொன்னியின் செல்வன் வரலாற்று புதினத்தின் கதாநாயகனாக வாணர்குல வீரன் வல்லவராயன் வந்தியத்தேவனை கல்கி அவர்கள் தேர்ந்தெடுத்தார். ஆனால் மேலே நாம் பார்த்த அந்த சோழ பேரரசில் அதுவரைக்கும் வந்தியத்தேவன் என்ற ஒரு கதாபாத்திரமே இல்லை. அப்போ ஒரு கற்பனையான பாண்டிய நாட்டில் வாழ்ந்த ஒரு மாவீரனை சோழ நாட்டுக்குள் புகுத்தி அவர் கதையின் விறுவிறுப்புக்காக இதை எழுதியுள்ளார் என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. இதில் வாணர்குல வீரன் என்பது ஒரு வரலாற்று நூலில் வாணர்குல வம்சத்தை சார்ந்தவர்கள் என்று முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை கூறுகின்றார்கள். அப்போ வாணர்குல வீரன் என்று வல்லவராயன் என்றால் வந்தியத்தேவன் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பது தெரிகின்றது. பாண்டிய மன்னர்களின் வம்சா வழியினர்தான் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் பிரிவினர் என கூறும்போது வந்தியத்தேவன் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்றும் அவர் பாண்டிய நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் என்றும் இதில் தெல்ல தெளிவாக தெரிகின்றது. வந்தியத்தேவன் பற்றிய கல்வெட்டு குறிப்புகள் தஞ்சை பெரிய கோவிலில் கிடைக்கின்றன. ராஜராஜ சோழரின் தமக்கையும் வல்லவரையர் வந்தியத்தேவரின் மனைவியுமான ஆழ்வார் பராந்தகை குந்தவையார் என்று கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது.
கல்கி மேலும் கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரியின் சோழர்கள் புத்தகத்தையும் டி.வி. சதாசிவ பண்டாரத்தரின் பிற்கால சோழர் சரித்திரையும் மையமாக வைத்து பொன்னியின் செல்வனை எழுதினார். இதில் பிற்கால சோழர் சரித்திரத்தில் வந்தியத்தேவனை பற்றி 5 வரிகள் காணப்படுகின்றன. இதனை மையமாக வைத்தே வந்தியத்தேவனை பொன்னியின் செல்வின் கதாநாயகியை கல்கி வைத்தார். வெறும் 5 வரிகளை வைத்தே மிக பெரும் ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கியுள்ளார். கல்கியின் கூற்றுப்படி வந்தியத்தேவன் சோழ நாடு வந்ததும் ராஜராஜனின் சகோதரியான குந்தவியை மணந்ததும் கணவன் மனைவியாக இவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதும் தஞ்சாவூரில் உள்ள கல்வெட்டு மூலம் அறிய முடிகிறது. ஆனால் அவருடைய பூர்வீகம் என்ன, தாய் தந்தை யார், எந்த நாட்டை சேர்ந்தவர் என்று கல்கி கூட தெளிவாக எழுதவில்லை. கதையின் விறுவிறுப்புக்காக ஒரு வீரியமான ஒரு வீரமான ஒரு கதாபாத்திரம் அவருக்கு தேவைப்பட்டிருக்கிறது. அதனால் வந்தியத்தேவன் என்பதை இந்த கதையோடு இணைத்து விட்டார். எது எப்படியோ வந்தியத்தேவன் என்ற ஒரு மாவீரன் வரலாற்றில் இடம் பிடித்தார் என்பது உண்மை. அப்படி ஒருவர் வாழ்ந்தார் என்பதும் உண்மை.